Hi guys, welcome to Muppadai Training Academy. எங்களுடைய இரண்டாவது இலவச மாதிரி தேர்வான விலங்கியல் மற்றும் தாவரவியல்ல இருந்து கேட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஐம்பது கேள்விகளை நீங்க அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த கேள்விகள்லாம் ரொம்ப முக்கியம் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணதுக்கான ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கலாம். எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். ஸோ நிறைய ரெஃபர் பண்ணி தாங்க இதுக்கு கேள்விகளுக்கு நாங்கள் ஆன்சர் கொடுத்துருக்கோம். பார்க்கலாம் என்ன என்ன கொஸ்டின்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும். ஸோ இந்த முதல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தம் தூய்மை அடைய நாம் உண்ண வேண்டியது. ஸோ கூகுளில் போய் நீங்கள் சர்வ் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நெல்லிக்கான்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆஸ் பர் the book வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சொரக்கா. ஓகேங்களா, சொரக்கா தான் கரெக்டான ஆன்சர். ஸோ ரத்தம் தூய்மை அடைய நாம் உண்ண வேண்டியது, அதாவது ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை சுத்திகரிச்சு தூய்மை அடையிறதுக்கு நமக்கு உண்ண வேண்டிய ஒரு காய்கறி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சுரக்காய் தாங்க. சுரக்காய் தான் வந்து கொழுப்புகளை வந்து ஈஸியா கரைக்கும். ஸோ சுரக்காய் தான் அதனுடைய கரெக்டான ஆன்சர். அடுத்தது மிகப்பெரிய பூவை பூக்கும் தாவரம்ன்றது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த முக்கியமான கேள்வி வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன பூ பாத்தீங்கன்னா ரஃப்சேலியா, ரஃப்லேசியா. ஓகேங்களா, ரஃப்லேசியா அப்படின்ற அந்த பூ தான் மிகப்பெரிய பூவை பூக்கும் தாவரம் ஆகும். ஓகே, அடுத்தது மிகவும் அகலமான தண்டுகளை உடைய போபாப் மரம் எந்த நாட்டில் உள்ளது? ஆக்சுவலா நாங்க உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ல பாத்தீங்கன்னா ஜிம்பாப்வேன்னு வச்சிருந்தோங்க. ஆக்சுவலா ஜிம்பாப்வேன்னு வச்சிருந்தோம். ஆனா ஜிம்பாப்வே கிடையாது. அந்த மிக அகலமான தண்டுகளுடைய அந்த போபாப் மரம் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா நாட்டுல தான் இருக்கு. சோ அதை மாத்திக்கோங்க, ஜிம்பாப்வேல தென்னாப்பிரிக்கா. ஓகேங்களா. அடுத்தது புரத குறைபாட்டால் வரும் நோய் முக்கியமான கொஸ்டின். ஸோ நமக்கு வந்து புரோட்டீன் சத்து வந்து கம்மியாகுது, நம்ம உடம்புல வந்து புரோட்டீன் சத்து இல்லை அப்படின்னா என்ன நோய் வரும்னு பாத்தீங்கன்னா மராஸ்மஸ். ஓகேவா, மராஸ்மஸ்ன்ற நோய் வந்து எதனால வருது? புரோட்டீன் குறைபாடுனால வருது. அதே வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், இது ஒண்ணு கேட்பான், புரத குறைபாட்டால் வரும் நோய் மராஸ்மஸ்ன்னு சொல்லிட்டீங்க. அதே மாதிரி இந்த ஸ்கர்வி நோய் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல. ஸ்கர்வி நோய் வந்து எதனுடைய குறைபாட்டினால வருதுன்னு பாத்தீங்கன்னா இங்க சி வருதா, ஸ்கர்வி, ஸ்கர்வினா சின்னு சொல்றாங்க. அப்ப விட்டமின் சி குறைபாட்டினால வரக்கூடிய நோய் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கர்வி. சோ தெரிஞ்சுக்கலாம் எல்லா பதிலையுமே. அப்ப விட்டமின் சினா ஸ்கர்வி, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், உடலுக்கு அதிக அளவில் ஆற்றலை தரக்கூடிய ஊட்டச்சத்து என்னன்னு பாத்தீங்கன்னா கொழுப்பு சத்துள்ள உணவுகள் தான். கொழுப்பு சத்துள்ள உணவுகள் தான் அதிக அளவில் ஆற்றலை தரக்கூடிய ஊட்டச்சத்து உள்ள உணவாகும். அடுத்தது பூச்சியை உண்ணும் தாவரத்திற்கு உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த நெப்பந்தஸ், டுரோசியா, யூட்ரோ யூட்ரிகுலரியா இது எல்லாமே பாத்தீங்கன்னா பூச்சியை உண்ணக்கூடிய தாவரம் தான். அதாவது நீங்க நேஷனல் ஜியாகிரபிக் சேனல்லாம் பார்த்திருப்பீங்க, இப்படி ஒரு செடி இருக்கும், அதுல நல்லா பல்லு பல்லு மாதிரி இருக்கும். ஸோ நடுவில் ஒரு பூச்சி வந்துச்சுன்னா இது க்ளோஸ் ஆயிடும். அந்த தாவரம் தான் பூச்சியை உண்ணக்கூடிய தாவரம். ஸோ இங்க கொடுத்திருக்கிற எல்லாமே அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டதுதான். ஸோ இவை அனைத்தும் என்பதே சரியான பதில். ஸோ எல்லா பேர்லாம் கூட பார்த்து வச்சுக்கோங்க, சம்டைம்ஸ் அந்த பேரை கூட கேட்கலாம் எக்ஸாம்ல. அடுத்தது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது யூகேரியோட்டிக் யூகேரியோட்டிக் செல்லுன்னு கேட்டிருக்கான். ஸோ பின்வருவனவற்றுள் எது யூகேரியோட்டிக் செல் அப்படின்னு கேட்டிருந்தா ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா அமீபா தான் யூகேரியோட்டிக் செல். அதே மாதிரி பின்வருவனவற்றுள் எது ப்ரோகேரியோட்டிக் செல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யூகேரியோட்டிக்னா அமீபா, ப்ரோகோரியோட்டிக்னா பாக்டீரியா. ஓகேங்களா? ஸோ யூகரியோட்டிக்னா அமீபா, ப்ரோகோரியோட்டிக்னா பாக்டீரியா. அடுத்தது செல்லின் தற்கொலை பைகள். இந்த கேள்வி எத்தனை கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. Good. So very very important question. So செல்லின் தற்கொலை பைகள்னு எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லைசோசோம். ஏன்னா நான் லைனா ஆல்ரெடி என்னன்னு சொன்னேன், ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் பொய் சொல்லுவாங்க. ஸோ பொய் சொல்லி உங்களை யாராவது பிளாக்மெயில் பண்ணா பயந்து பயந்து நம்ம என்ன பண்ணிப்போம், தற்கொலை பண்ணிப்போம். அப்ப செல்லின் தற்கொலை பைகள்னா லைசோசோம். லைனா பொய், பொய் சொன்னா பயப்படுவீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, லைசோசோம். ஓகேங்களா? அடுத்தது டென்த் கொஸ்டின், ஒரு செல் தாவரம் எது? ஒரு செல் தாவரம் என்றது முக்கியமான கொஸ்டின் தான். நாங்க கேட்டிருக்க எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அதுல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு செல் தாவரம் எதுன்னு பாத்தீங்கன்னா கிளைமிடோமோனஸ், கிளைமி கிளாமிடோமோனஸ். ஓகேங்களா? கிளாமிடோமோனஸ் தான் ஒரு செல் தாவரமாகும். ஆஹ் இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க, பிசி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின், ஒரு கொஸ்டின் பேப்பர்ல. உழவின் நண்பன் என்று அழைக்கப்படுவது எஸ்ஐலையும் கேட்டிருக்கான், பிசிலையும் கேட்டிருக்கான். ஸோ காளான், எருதுகள், வெட்டுக்கிளிகள்லாம் கிடையாது. எருதுகள் நமக்காக உழைக்குது தான் வயல்ல இறங்கி, ஆனா அது கிடையாது. மண்புழு தான் உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது. ஓகேவா? எருதை பூட்டி நம்ம என்ன பண்ணாலும் மண்புழு தான் வந்து என்ன பண்ணும், தேவையில்லாத அந்த கிருமி எல்லாம் வந்து என்ன பண்ணிடும், சாப்பிட்டுட்டு நமக்காக உழைக்கக்கூடியது. ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொசு ஒழிப்பு தினம். ஸோ கொசு ஒழிப்பு தினம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதி தான் என்னன்னு சொல்லுவாங்க, கொசு ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது உலக சுற்றுச்சூழல் நாள், ரொம்ப முக்கியமான கேள்வி, இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். ஜூன் ஐந்தாம் தேதி தான் என்ன தினம் சொல்றாங்கன்னா உலக சுற்றுச்சூழல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பின்வருவனவற்றுள் எது வந்து இருவாழ்வி விலங்குன்னு கேட்கிறோம். இருவாழ்வி விலங்கு இதுல எதுன்னு பாத்தீங்கன்னா தவளை. தவளை தான் வந்து இருவாழ்வி விலங்கு. இருவாழ்வி விலங்குனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆம்பிபியன்ஸ்ங்க. ஓகேங்களா? ஆம்பிபியன்ஸ் இங்கிலீஷ்ல சொன்னாங்கன்னா அதாவது நீரிலும் வாழக்கூடியது நிலத்திலும் வாழக்கூடியது. சோ பாம்பு, தவளை, மீன், மனிதன்ல வந்து தவளை தான் வந்து ஆம்பிபியன் இனத்தை சேர்ந்தது. சோ தவளை, பாம்பை கேட்காதுங்க, பாம்பு வந்து ரெப்டைல்ஸ் ஊர்வன இனத்தை சேர்ந்தது, அதனால அது வராது. ஆம்பிபியன் தான் இருவாழ்வி விலங்கு. அடுத்தது காய்கறி தங்கம் எனப்படும் மலர் என்ற வகையான மலர்னு பாத்தீங்கன்னா காலிஃபிளவர். பேர்லயே ஃபிளவர்னு இருக்கு, அப்ப காய்கறி தங்கம் என அழைக்கப்படுவது காலிஃபிளவர். அடுத்தது செரிகல்ச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் ஆல்ரெடி சில வளர்ப்புக்கு பேர்ல என்ன அப்படின்றத சொல்லிட்டேன். மீன்ன்றது என்ன கல்ச்சர், பிசிகல்ச்சர்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ அது இதுக்கான ஆன்சர் கிடையாது, மீன் வளர்ப்பு. மல்பெரி பூவை வளர்க்கறதுக்கும் ஒரு பேர் சொல்லியிருக்கேன். அடுத்தது தேனி வளர்ப்பை வந்து எபிகல்ச்சர், ஏபி அப்படின்னு சொல்லிட்டு எபிகல்ச்சர்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் சொல்லியிருக்கேன். அப்ப பட்டுப்பூச்சி வளர்க்கறத தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா செரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ பட்டு பட்டுன்னு சாப்பிட்டா செரிச்சிடும், அதை தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ பட்டுப்பூச்சி வளர்ப்பதா என்னது, செரிகல்ச்சர். அடுத்தது தமிழ்நாட்டில் பட்டு உற்பத்தி செய்யப்படும் இடங்கள் இடங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரணி பட்டு எல்லாருக்குமே தெரியும். காஞ்சிபுரம் பட்டு எடுக்க முடியாதவங்களால கண்டிப்பா ஆரணி பட்டு எடுத்துட்டு போவாங்க. சோ திருபுவனமும் பட்டுக்கு ஃபேமஸ் ஆனதுதான், சிறுவந்தாடும் பட்டுக்கு ஃபேமஸ் ஆனதுதான். அப்போ இவை அனைத்தும் அனைத்து ஊர்களுமே இங்க காமிக்க இங்க ஷோ பண்ணிருக்க அனைத்து ஊர்களுமே என்ன, பட்டுக்கு ஃபேமஸ் ஆன ஊர்கள் தான்.
அடுத்தது வெள்ளி புரட்சி. மா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய புரட்சிகள் இருக்கு. மஞ்சள் புரட்சி, பச் பசுமை புரட்சி, வெள்ளை புரட்சி, வெள்ளி புரட்சி, தங்க புரட்சி, நீல புரட்சி, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் அதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு ஒரு ஷார்ட்கட்டும் போடுறேன், அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கும் நான் ஷார்ட்கட் போடுறேன். ஸோ இங்க வந்து என்ன கேட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி புரட்சி என்பது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்கான். ஸோ வெள்ளி புரட்சி வந்து முட்டை உற்பத்தியை அதிகரிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா முட்டையும் கொஞ்சம் வெள்ளை கலர்ல தான் இருக்கு. அப்ப வெள்ளி புரட்சி அப்படின்றத விட முட்டையை நீங்க உடைக்கிறீங்களா, உடைச்சு வெள்ளைக்கரு ஊத்துறீங்க. இப்போ முட்டையை உடைச்சு வெள்ளைக்கரு ஊத்துறீங்கன்னா இப்படி ஒழுகுமா? அது பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு வெள்ளி வந்து கம்பி மாதிரி மின்னும் நமக்கு வெயில்ல காமிச்சா. ஸோ அதனால முட்டை உற்பத்தி அதிகரிக்கிறதுக்காக தான் என்ன புரட்சி வைக்கிறாங்க, வெள்ளி புரட்சி இருக்கு. அடுத்தது லைக்கன்கள் எனப்படுவது லைக்கன்கள் எனப்படுவது எந்த உயிரினங்களுக்கு இடையே நிகழும் கூட்டுயிர் வாழ்க்கையாகவும் கேட்டிருக்கான். ஸோ இந்த லைக்கன்கள் அப்படின்னு சொல்றது எந்த உயிரினங்களுக்குன்னா ஆல்கா மற்றும் ஃபங்கை. ஆல்கே ஃபங்கைக்கு இடையே நிகழக்கூடிய அந்த ஒரு மாற்றம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா லைக்கன்ஸ். ஓகேவா? சரி, அடுத்தது இருபதாவது கேள்வி, நமது உடலில் எலும்பு மண்டலத்தில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை. இது வந்து பேசிக் கொஸ்டின் தாங்க, இதுவும் கேட்கிறான். நாம் பிறக்கும் பொழுது எவ்வளவு ஒரு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து முன்னூத்தி ரெண்டு, அதாவது முன்னூறுக்கு மேல் இருக்கக்கூடிய எலும்புகள், அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம குழந்தையா பிறக்கும் போது முன்னூறுக்கும் மேல இருக்கும் எலும்பு, அதெல்லாம் கூடி கூடி தான் நமக்கு இருநூத்தி ஆறா மாறும். ஸோ நமது உடலில் உள்ள எலும்பு மண்டலத்தில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை வந்து இருநூத்தி ஆறு. அடுத்தது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கணையத்தில் சுரக்கப்படும் ஹார்மோன் என்ன? நம்ம கணையத்துல வந்து என்ன ஹார்மோன் சுரக்குன்னா இன்சுலின், அது ரொம்ப முக்கியம். அடுத்தது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை அதிகரிக்க செய்யும் ஹார்மோன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரத்தத்துல இருக்குதுல்ல சுகர், அது வந்து அதிகரிக்கக்கூடியது வந்து குளுக்கான். குளுக்கான் சர்க்கரைனாலே குளுக்கோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி குளுக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆஹ் இருபத்தி மூணாவது கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஸ்டின். ஐந்துலக வகைப்பாட்டினை வெளியிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா விட்டேக்கர். விட்டேக்கர் தான் வந்து ஐந்துலக வகைப்பாட்டினை, ஃபைவ் பிளான்ட் கிங்டம்னு சொல்லியிருப்பாங்க இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா. ஸோ அந்த ஃபைவ் பிளான்ட் கிங்டம் பண்ணதே யார் தான்? விட்டேக்கர். ஸோ விட்டேக்கர் தான் அதனுடைய பதில். அடுத்தது மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஸோ எது வந்து மருந்துகளின் ராணி அப்படின்னா பென்சிலின். ஸோ ஆன்டிபாடி நம்ம எல்லாருமே கண்டுபிடிச்சிருவோம். பென்சிலினை கண்டுபிடிச்சது யாருன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பென்சிலின்னா எதனுடைய இது? மருந்துகளினுடைய ராணி. காற்று சுவாசத்தின் போது எடுத்துக்கொள்ளப்படும் வாயு வாயு என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து சுவாசிக்கும் பொழுது எந்த வாயு தான் உள்ள இழுப்போம், ஆக்சிஜனா உள்ள இழுப்போம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின். அடுத்தது மனிதன் சராசரியாக எத்தனை தடவை மூச்சு விடுகிறான்? ஒரு நார்மலான மனுஷமா எந்த விதமான உடல் தொந்தரவும் இல்லை, மூச்சு குழாயில எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா அவன் கிட்டத்தட்ட பதினேழு, அதுதான் வந்து ஒரிஜினல் கவுண்ட். மனிதன் சராசரியாக ஒரு முறை பதினேழு முறை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூச்சு விடணும். அப்ப பதினாறுல இருந்து பதினெட்டுன்ற அந்த பதில் தான் கரெக்ட். அடுத்தது மண்புழு சுவாசம் எதன் மூலம் நடைபெறுகிறதுன்னு கேட்கிறான். நமக்கெல்லாம் தெரியும் மண்புழுன்றதே ஒரு ரத்தம் இல்லாத ஒரு உயிரினமா, ஓகே, இப்படிதான் இருக்கும். அது எதன் மூலம் சுவாசத்தை செய்யுதுன்னா மண்ணுக்குள்ள எல்லாரும் பூந்து போகும். ஸோ அதனுடைய தோல் பகுதி இருக்கு பாருங்க, இந்த தோல் பகுதி மூலமா தான் அது சுவாசிக்கவே செய்யும். ஸோ தோல் தான் அதனுடைய கரெக்டான ஆன்சர்.
அடுத்தது வனமகா உற்சவம் என்பது இந்தியாவில் எப்பொழுது கொண்டாடப்படுகின்றதுன்னு கேட்கிறான். ஸோ முக்கியமான கேள்வி. வனமகா உற்சவம்ன்றது காடுகள்ல கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. காடுகளை வளர்க்கணும், மேற்கொண்டு அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனுடைய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை. ஓகேவா? அடுத்தது உலக நீர் தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வேர்ல்டு வாட்டர் டே என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தினம், தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு ஒரு பாடெல்லாம் வந்துச்சு. வேர்ல்டு வாட்டர் டே அப்போ ரெண்டு ரெண்டு வருவேன். ஸோ மார்ச் இருபத்தி ரெண்டு தான் வந்து உலக நீர் தினம். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ஏப்ரல்னா கோடை காலம் வந்துடும். கோடை காலத்துல நமக்கு தண்ணிக்கு பஞ்சமா இருக்கும்ல, அப்போ மார்ச் மாசமே நம்ம தண்ணியெல்லாம் சிக்கனமா சேமிச்சு வச்சுக்கணும். ஸோ மார்ச் மாசம் இருபத்தி ரெண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது புவியில் உள்ள மொத்த நன்னீரின் அளவு, இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ நம்ம நம் புவியில வந்து நன்னீரே ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதுல மொத்த நன்னீரின் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று சதவீதம், பாக்கி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உப்பு நீர் தான். ஓகேங்களா? ஸோ புவியில் உள்ள நன்னீரின் அளவு என்ன? மூன்றே சதவீதம் தான். அடுத்தது பிகு என்ற அறுவடை திருநாள் எங்கு கொண்டாடப்படுகிறது? ரொம்ப முக்கியங்க. பிகுன்றது வந்து ஒரு அறுவடை, ஒரு டான்ஸ். இது வந்து ஒரு ஃபேமஸ் டான்ஸ். இந்த மாநிலத்துல தான் ஆடுவாங்க. எப்ப ஆடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அறுவடை திருநாள் அப்ப ஆடுவாங்க. ஸோ நாம் இது வந்து எப்ப நமக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. நம்ம தமிழர் திருநாள் எப்பமா? தமிழ் தமிழர் திருநாள்னா தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு எப்பன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஏப்ரல் பதினாலு. ஏப்ரல் பதினாலா? அந்த ஏப்ரல் பதினாலு தான் அவங்களுக்கு பிகு ஃபெஸ்டிவல். ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசாம். அசாம் தான் என்னது? பிகு ஃபெஸ்டிவல். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு அதுதான் அறுவடை திருநாள். அடுத்தது தமிழகத்தின் நெற்களஞ்சியம் எனப்படுவது வந்து ஆடுதுறை வராதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பீங்க. ஸோ தஞ்சாவூர் தான் அது. ஸோ தஞ்சாவூர் தான் அதனுடைய ஆன்சர். குட். அடுத்தது தலைமை நாளமில்லா சுரப்பி எனப்படுவது எதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பிட்யூட்ரி சுரப்பி தான் என்னது? தலைமை நாளமில்லா சுரப்பி. அடுத்தது அவசர காலங்களில் சுரக்கும் ஹார்மோன். நான் இது நிறைய சொல்லியிருக்கேன். அவசர காலங்களில் சுரக்கும் ஹார்மோன் வந்து எயித்து புக்லயோ நைன்த் புக்லயோ இருக்கு. அட்ரினலன் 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 நலின். ஓகேவா? அடுத்தது மனித உடலில் உள்ள இணையுறுப்பு எலும்புகளின் எண்ணிக்கை கேட்டிருக்கோம். சோ நம்ம முன்ன பார்த்தது மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை. இப்ப பார்க்க போறது இணையுறுப்பு. அதாவது முட்டி, முழங்கால் அந்த இடத்துல எல்லாம் வந்து நமக்கு இணையுறுப்பு ஒரு ஒரு எலும்பு இணைக்குது இல்ல. சோ அந்த இணையுறுப்புகள் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ், நூத்தி இருபத்தி ஆறு. அடுத்தது முப்பத்தி ஆறு, அகார் அகார் எந்த பாசியிலிருந்து பெறப்படுகிறது? அகார்ன்றது வந்து ஒரு சாப்பிட்ற ஐட்டம் நினைக்கிறேன். ஆக்சுவலா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த பாசி வந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது எந்த இதுல இருந்து எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சிவப்பு பாசி அகார் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அது ஊற வைப்பாங்க, இல்லெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ சிவப்பு பாசில இருந்து எடுக்கிறது தான் அகார் அகார். ஸோ முப்பத்தி ஏழாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா வைரஸை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. டிமிட்ரி ஜாம்னோஸ்கி. சார் எப்படி சார் இந்த பேர்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வைரஸ்ன்றது வந்து நண்பன் படத்துல சத்யராஜோட பேர் நல்லா ஞாபகம் இருக்கும். ஸோ அவங்க கிட்ட யாருமே டிமிக் கொடுத்துட்டு வெளியே போக முடியாது இல்ல, தப்பிக்கவே முடியாது. ஸோ டிமிட்ரி ஜாம்னோஸ்கி வைரஸ் அப்படின்றத நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது போலியோ ஏற்பட காரணம். முப்பத்தி எட்டுல போலியோ ஏற்பட காரணம், போலியோ எதன் காரணமாக ஏற்படுதுன்னா வைரஸ் காரணமாக தான் போலியோ ஏற்படுது. அடுத்தது செல்லின் முக்கிய சுவாச மையமாக செயல்படுவது very very important question, mitochondria. ஓகேவா? மைட்டோகாண்ட்ரியா தான் செல்லின் முக்கிய சுவாச மையமாகவே செயல்படுகிறது. அடுத்தது முக்கியமான கொஸ்டின், நரம்பு மண்டலம். கேள்வி நல்லா புரிஞ்சுக்கோங்க. நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் அடிப்படை அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா நியூரான். இது நரம்பு, நர்வஸ் சிஸ்டத்துக்கு. ஓகேங்களா? அடுத்தது சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? கிட்னிக்கு அடிப்படை அலகு என்னன்னா நெப்ரான். அப்ப கிட்னிக்கு நெப்ரான், நரம்புக்கு வந்து நியூரான். ஓகேவா? சோ நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களில் பெரும் ஊட்ட தனிமங்களில் உள்ளவை என்னன்னு பாத்தீங்கன்னா மாலிப்டினம். ஓகேவா? அடுத்தது கலப்பு உர உரத்திற்கு ஒரு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா டேப், டிஏபி. அடுத்தது வெண்மை புரட்சியின் தந்தை, இது நல்லா கேட்பாங்க. ஓகேவா? வெண்மை புரட்சியின் தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா வர்கீஸ் குரியன். ஓகேவா? வர்கீஸ் குரியன் அவர் அவர்கள் தான் வந்து வெண்மை புரட்சியின் தந்தை. சுவாமிநாதன் ஐயா அவர்கள் எதனுடைய புரட்சியின் தந்தைன்னு பாத்தீங்கன்னா பசுமை புரட்சியின் தந்தை. ஓகே. அனபினா என்பது ஒரு என்னன்னு கேட்டிருக்கான். அனபினா என்பது ஒரு பசும் ஆல்கா. பசும் ஆல்காவை தான் என்னன்னு சொல்லுவாங்க, அனபினா. அடுத்தது திருப்பியும் ஒரே கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன். ஸோ மனித உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை, அங்க மொத்த எலும்பு கூடுக இதுல உள்ள எண்ணிக்கை கேட்டிருந்தேன். எலும்புகளின் எண்ணிக்கை எல்லாம் ஒண்ணுதான், இருநூத்தி ஆறு. அடுத்தது ரத்தத்தில் எத்தனை சதவீதம் திரவ திசுக்கள் உள்ளனன்னு கேட்டிருக்கேன். ஸோ ரத்தத்தில் ஐம்பத்தைந்து சதவீதம் திரவ திசுக்கள் உள்ளன. அடுத்தது மனிதனின் வாயில் எத்தனை ஜோடி உமிழ்நீர் சுரப்பிகள் உள்ளன? மனிதனின் வாயில் எத்தனை ஜோடி உமிழ்நீர் சுரப்பிகள் உள்ளன? மூணு. ஓகேங்களா? அடுத்தது செல்லின் ஆற்றல் நிலையம், இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ செல்லின் ஆற்றல் நிலையம், சுவாச மையம் எதுவா கேட்டிருந்தாலும் ஆன்சர் என்னதான், மைட்டோகாண்ட்ரியா. அடுத்தது டிஎன்ஏவில் காணப்படும் பொருள் எது அப்படின்னு கேட்டா இவை அனைத்தும், சைட்டோசினும் இருக்கு, தயமைனும் இருக்கு, அடினைனும் இருக்கு. ஸோ எல்லாமே இருக்கிறதுனால இவை அனைத்தும் டிஎன்ஏல. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க பாட்னி ஜுவாலஜில இருந்து. ஸோ முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். இதை தவிர்த்தும் திருப்பி நாங்கள் டெஸ்ட் போட போறோம் அடுத்த மாசமும், அதனால ரெடியா இருங்க. ஸோ இந்த வாரம், அதாவது நாளை நாளைக்கு என்ன நாளைக்கு வந்து என்ன டெஸ்ட் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரலாறு மற்றும் குடிமியல். ஸோ ஒழுங்கா படிச்சிருங்க, அந்த டெஸ்ட்டும் ஒழுங்கா அட்டன் பண்ணுங்க. அதற்கான கொஸ்டின் பேப்பரோடு வந்து உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.